விடியற்காலை சூரிய ஒளியில் மேரு பார்வதம் ஒளிர்ந்து எழுந்து நிற்கிறது. அதன் மையத்தில் கேசரி மன்னனின் அரண்மனை தங்கமென ஜொலிக்கின்றது. விஷ்ணு புராணம், பாகவத புராணம், ராமாயணம் போன்ற இதிகாசங்களில் இடம்பெறும் அளவிற்கு மேரு மலை பெருமைக்குரியது. அத்தகைய பெருமை வாய்ந்த மலையை சூரிய பகவானின் அருளினால் கேசரி மன்னன் ஆண்டு வந்தார். அவர் சிறந்த பாதுகாப்பான வீர தீர சூரர்களைக் கொண்ட இராணுவ வீரர்களைக் கொண்டு நாட்டை தர்ம சாஸ்திரம் கூறும் வகையில் சீரும் சிறப்புமாக நாட்டை ஆட்சி செய்து வந்தார். சிங்கம் யானைகள் கூட கேசரி மன்னனை கண்டால் பயம் கொள்ளும் பராக்கிரமசாலி. அவரது கொள்கை தியாகம் மற்றும் கருணையாகும். அவருக்கு தகுந்த மாதிரி அன்பும் கருணையும் வல்லமையும் கொண்ட அஞ்சனையை மனைவியாக பெற்றிருந்தார். அனைத்து செல்வங்கள் இருந்தாலும் குழந்தை செல்வமில்லை என்ற கவலை கேசரி மன்னனுக்கு. அக்கவலையை போக்க அஞ்சனை வாயு பகவானை நோக்கி தவம் புரிகிறார். வாயு பகவான் அஞ்சனையின் முன் தோன்றி சிவசக்தி அருளோடு எனது அருளும் பெற்ற பராக்கிரமாசாலியை பெறுவாய் என ஆசீர்வதிக்க கேசரி அஞ்சனை கையில் அனுமான். கேசரி அஞ்சனை மகிழ்ச்சி. சுட்டித்தனம் நிறைந்த அனுமான் ஒரு நாள் மரத்தின் மீது ஏறி விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது விடியற்காலை சூரியனை பார்த்து இந்த பழம் ஜொலிக்கிறது, இதை உண்ண வேண்டும் என நினைக்கின்றார். சூரியனை பிடிக்க முயல மரத்தின் உச்சி வரை சென்று பழம் கிடைக்க பெறாததால் பறக்க ஆரம்பிக்கிறார். பறவைகளும் இவருடன் பறக்கின்றன. தேவர்கள் ஆச்சரியமுற்றனர். சூரிய பகவான் தன்னை நோக்கி வரும் குழந்தையை காக்க தனது வெப்ப கதிர்வீச்சை குறைத்துக் கொண்டு குழந்தையோடு மகிழ்ச்சியாக விளையாடுகிறார். அது சூரிய கிரகண நேரம். ராகு தன் கடமையை செய்ய சூரியனை பிடிக்க வருகிறார் அனுமான்.
எனது பழத்தை தின்பது யாரடா?
என்று கோபத்துடன் ராகுவின் கழுத்தை பிடித்தபடி நசுக்குகிறார். ராகு அனுமார் பிடி இருக தப்பிக்க முடியாமல் அலறுகிறார்.
என்னை காப்பாற்றுங்கள்.
என்று ராகு அலற ஐராவதத்தின் மீதேறி இந்திரன் அனுமானை பார்த்து
குழந்தாய், ராகுவை விட்டுவிடு, அவன் கடமையை செய்ய விடு. உனக்கு அமிர்தம் கற்பக பழங்கள் தருகிறேன்.
என்ற இந்திரனை பார்த்து அனுமான்
நீ யாரடா அமிர்தமும் பழங்களும் எனக்கு தர? என் பழத்தை நானே எடுத்துக்கொள்வேன்.
என கூறி இந்திரனிடம் சண்டைக்கு செல்ல இந்திரன் கோபத்துடன் தனது வஜ்ராயுதத்தை எடுக்கிறார். இருந்தும் குழந்தை என்று யோசிக்க அனுமான் ஐராவதை தாக்க முயல இந்திரன் தன் கையில் உள்ள வஜ்ராயுதத்தால் அனுமானை தாக்குகிறார். அனுமான் மூர்ச்சையாகிறார்.